தேர்தலை ஒட்டி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சி மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஜூன் முப்பதாம் தேதி மன் கி பாத் நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்தி, விவரங்கள் என்ன?
மன் கி பாத், அதாவது மனதின் குரல் அப்படின்ற ஒரு காணொலி வாயிலாக ஒவ்வொரு மாத இறுதியிலும் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட நூறு காணொலி வாயிலாக நூறுக்கும் மேற்பட்ட அந்த மன் கி பாத் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதுக்கான விழாக்களை கூட சமீப நாட்கள் சமீப மாதங்களுக்கு முன்பு நடந்தது. இந்த நிலையில ஆஹ் மக்களவை தேர்தலை ஒட்டி அந்த மனதின் குரல் அப்படின்ற நிகழ்ச்சியானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில தற்போது எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கிறது. இந்த மாத இறுதியில, அதாவது ஆஹ் இந்த மாதம் முப்பதாம் தேதி மீண்டும் மன் கி பாத் நடைபெறும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவு செய்திருக்கிறார். இது தனக்கு தனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு செய்து அந்த ஆஹ் விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஆஹ் குறிப்பாக மக்கள் தங்களுடைய, அதாவது அவங்களுடைய கருத்துக்களும் அவங்களுடைய யோசனைகள் ஏதேனும் இருந்தா அதை தெரிவிப்பதற்காக my government open forum அப்படின்ற ஆப் மூலமாகவும், அதே போல நமோ ஆப் அப்படின்ற அந்த செயலியின் மூலமாக மக்கள் தங்களுடைய என்ன கருத்துக்கள் வச்சிருக்காங்களோ அதில் எழுதலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல ஒரு ஒரு நம்பரையும் கொடுத்திருக்கிறாரு. அதே போல one eight double zero one one seven eight double zero அப்படின்ற நம்பருக்கும் ஆஹ் இந்த குறுஞ்செய்திகளை வந்து நீங்க அனுப்பலாம் அப்படின்னும் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். இதன் மூலமா ஆஹ் மன் கி பாத் நிகழ்ச்சியை ஆஹ் மீண்டும் அவர் தொடங்குவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாம் முறையாக பிரதமராக பதவியேற்றது பிறகு ஆஹ் அவர் நடத்தக்கூடிய முதல் நிகழ்ச்சியாக இது பார்க்கப்படுவதனால கூடுதல் சுவாரஸ்யமிக்கதாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.